வெள்ளை சிறுசங்கொடு ஆழியேந்தி தாமரை கண்ணனன் நெஞ்சினூடே புள்ளைக்கடா சின்ன ஆற்றைக் காணீர் என்றொல்லிச் சொல்லுகேன் அன்னமீர்கள். வெள்ளச்சுகமவன் வீற்றிருந்த வேதவரியம் விழாவரியம் பிள்ளைக்குழா விளையாட்டுரியமரா திருப்பேரையில் சேருவன் நானே. நகரமும் நாடும் பிறவும் தேர்வேன் நானனக்கில்லையன் தோழிமீர்கள் சிகரமணி நெடுமாட நீடு thenthiruperai யில் வீற்றிருந்த மகர நெடுங்குழை காதன் மாயன் நூற்றுவரை அன்று மங்க நூற்ற நிகரில் முகில் வண்ண நேமியான் என் நெஞ்சங்கவர்ந்தனை ஊழியானே. ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி தாழ்வாதமில் குறவர் தாம் வாழி ஏழ்பாரமைய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஸ்ரீ பராசர பட்டாரியா ஸ்ரீரங்கேஷ புரோஹிதா ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. திருவரங்கன் திருமுற்றத்தடியார்கள் கூடியிருக்கக்கூடிய இவ்விடத்திலே பீஷ்மர் கண்ணனுடைய திருநாமத்தை 1000 திருநாமத்தை எடுத்துரைத்தார். அந்த 1000 திருநாமங்களுடைய அர்த்தங்களை ஒரு ஒரு திருநாமமாக ராமானுஜருடைய சீடர் கூரத்தாழ்வான், கூரத்தாழ்வானுடைய குமாரர் பராசர பட்டர் அவர் எப்படி அர்த்தம் காட்டியிருக்கிறாரோ அந்த கிரமத்திலே பார்த்து கொண்டு வருகிறோம். அதுல கீழே ராமாவதாரத்தை நன்றாக நாமும் பார்த்தோம். அதுக்கு மேல கல்கி அவதாரம், அந்த கல்கி அவதாரத்தை சில திருநாமங்கள்னாலே நாமும் பார்த்திருக்கிறோம். நம் போன்ற அடியவர்களுக்கு பக்தியை உண்டாக்குவதற்காக பகவான் என்னென்ன முயற்சிகளை செய்கிறான் அப்படிங்கிறதையும் கீழே நாமும் பார்த்திருக்கிறோம். அதுக்கு மேல கடைசியாக பகவான் நம் அனைவருக்கும் பக்தி உண்டாக வேணுங்கிறதுக்காக என்னென்ன முயற்சிகளை செய்கிறான் அப்படிங்கிறத கடைசியாக நாமும் பார்த்திருக்கிறோம். 452. அதுக்கு மேல 453ல இருந்து மேல இருக்கக்கூடிய திருநாமங்களை நாமும் இன்று தொடக்கமாக நாமும் அனுபவிப்போம்.
453ல இருந்து 4 திருநாமங்கள், 453, 454, 455, 456, 4 திருநாமங்களும் நரநாராயண அவதாரத்தை குறிக்கும் திருநாமங்கள். பகவான் நரனாகவும் நாராயணனாகவும் அவதரித்தான். அதை குறிக்கக்கூடிய காட்டக்கூடிய திருநாமங்கள் 4 திருநாமங்கள். 453, 54, 55, 56. அதுக்கு மேல 457ல இருந்து வேற பிரகரணம் காட்டுகிறார். அது என்னங்கிறத அப்ப நாம அனுபவிக்கலாம். அமிர்த மதனம். பகவான் திருப்பாற்கடலை கடைந்த சரித்திரத்தை சில திருநாமங்கள்னால 457ல இருந்து காட்டுகிறார். இப்ப நாம 452 அது வரைக்கும் நாம பார்த்திருக்கோம். 453வது திருநாமம் நிவிருத்தாத்மா. நிவிருத்தாத்மா எடுத்துட்டீங்களா? 453, 52வது சர்வதரிசி அப்படின்னு பார்த்திருக்கிறோம். 453 நிவிருத்தாத்மா அப்படின்னா விஷயங்களை துறந்த மனதுடையவர் அப்படின்னு அர்த்தம். விஷயங்களை துறந்த மனதுடையவர். விஷயங்கள் அப்படின்னா என்ன? சப்தாதி விஷயங்கள். கண்டு, கேட்டு, உற்று, மோந்து, உண்டு, உழலும் ஐங்கருவி கண்ட இன்பம், தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம் அப்படின்னு சொல்றமே, அப்படிப்பட்ட விஷயங்களை துறந்த மனதுடையவர். முதல்ல நரநாராயண அவதாரத்தை விண்ணப்பம் பண்றேன். தர்ம தேவதை, இந்த தர்ம தேவதைக்கும் மூர்த்தி அப்படிங்கிற பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளைகள் நரன் நாராயணன் ரெண்டு பேர். நரன் நாராயணன். தர்ம தேவதை யம தர்மராஜன் இருக்கான் இல்லையா, அந்த யம தர்மராஜனுக்கு மூர்த்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட கல்யாணம் முடிந்தது. அதனால அந்த யமனுக்கும் மூர்த்திங்கிற பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளைகள் இருவர், ரெண்டு பேர், நரன் நாராயணன் அப்படின்னு பேர். ரெண்டு பேரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். ஆனா நாராயணன் அவர் மூத்தவர், நரன் இளையவர். அண்ணனையே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார் தம்பி. லக்ஷ்மணனுக்கும் பரதனுக்கும் சத்ருக்னனுக்கும் குரு யாரு?
குரு யாரு?
வசிஷ்டர்.
ரெண்டு கோட்டி இருக்கேன்.
அதான் கரெக்டா வரும்.
ராமன் வசிஷ்டரிடத்துல படித்தான். இவ 3 பேரும் கூட இருந்தாலே தவிர உண்மையிலேயே இவர்கள் 3 பேருக்கும் குரு யாருன்னா ராமன் தான். வசிஷ்டருடைய பாடசாலையில அவ உட்கார்ந்து ராமனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவளும் பார்த்து கேட்டுப்பா. ஆனா இவ 3 பேரும் ராமனிடத்துலதான் படித்தார்களாம். அதே போல இங்க அண்ணன் நாராயணன் அவனையே தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார் நரன். அவரும் அந்தணர், இவரும் அந்தணர். அவர் அண்ணன், இவர் தம்பி. அவர் ஆச்சாரியன், இவர் சீடன். நாராயணன் ஆச்சாரியன், நரன் சிஷ்யன். நாராயண மந்திரத்தினுடைய அர்த்தத்தை வெளியிட்டார் நாராயணன் தன்னுடைய சீடனுக்கு. நாராயண மந்திரம், திருமந்திரம்னு சொல்றோம் இல்லையா, எட்டெழுத்து மந்திரம். அந்த எட்டெழுத்து மந்திரத்தினுடைய அர்த்தத்தை வெளியிட்டாராம் நாராயணன் தன்னுடைய சீடனான தன்னுடைய தம்பியான நரன் விஷயமாக நாராயணன் வெளியிட்டான். எங்க இருந்து அப்படின்னா பத்ரீகாசிரமத்துல இருந்து. பத்ரீகாசிரமத்துல இருந்து வெளியிட்டாராம். இவ 2 பேரும் நெடுங்காலம் அங்கேயே இருந்து தவம் புரிந்தார்களாம். அதனால பத்ரீகாசிரமத்துக்கு போனோம்னா ஒரு மலைக்கு நாராயண மலைன்னு பேரு, இன்னொரு மலைக்கு நரமலை அப்படின்னு பேரு. நரமலைனா நரன் இருந்து தவம் புரிந்த மலை. அதனால இவர்கள் 2 பேரும் அங்கேயே இருந்து தவம் புரிந்தார்கள். நரன் நாராயணன் 2 பேரும் விஷயங்கள்ல ஆசையற்றவர்களாக, வீடு, மனைவி, மக்கள், சுற்றம், செல்வம் இதிலெல்லாம் பற்றற்றவர்களாக இருந்து அவர்கள் தவம் புரிந்தார்கள். அதனால நிவிருத்தாத்மா, நிவிருத்தாத்மா அப்படின்னா விஷயங்களை துறந்த மனதுடையவர். விஷயங்கள் அப்படின்னா சப்தாதி விஷயங்கள், தாழ்ந்த விஷயத்த கேட்கணும்னு காது போறது இல்லையா? வெளியில போய் இறங்கினோம்னா ஒரு பாட்டு வரும், மன்மத ராசா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு நன்னா இருக்கே கேட்கணும்னு நினைச்சோம்னா விஷயங்களில் பற்றுள்ள மனதுடையவர். ஓ, அந்த பாட்டு வேண்டாம், பகவத்கீதை கேட்கணும், தானுகந்த திருமேனி பாட்டை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா விஷயங்களை துறந்த மனதுடையவர். எப்படி இருக்கணும்? வெளியில இறங்கின உடனே அப்படியே கடையில புரோட்டா அப்படியே போடுவான்.
அதை பார்த்த உடனே ஓ இதை சாப்பிடணுமோ, சாப்பிட்டா நன்னா இருக்குமோ அப்படின்னு நினைச்சோம்னா பற்றுடைய மனது. ஆனா கிரகத்துல போய் நீராடி, சாயங்காலம் சொல்லல, ராத்திரி சொல்லல, பகல்ல காலையில நீராடி நாம பகவானுக்கு பிரசாதம் பண்ணி அதை கண்டருளை பண்ணி அது சுவையோட இருக்கோ இல்லையோ பகவானுடைய பிரசாதம்ங்கிற ஒரே காரணத்தினால நாம் அதை எடுத்துட்டோம்னா விஷயங்களை துறந்த மனதுடையவர் வச்சுக்கலாம். கண்டு தாழ்ந்த விஷயங்களை பார்க்கணும்னு ஆசைப்படாம பகவான் சன்னதியில போய் பகவானை சேவிக்கணும், நாச்சியாரை சேவிக்கணும், அடியவர்களை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருந்தோம்னா விஷயங்களை துறந்த மனதுடையவர். இங்கேயே இருந்துட்டு இதெல்லாம் பண்ண முடியுமான்னா கஷ்டம்தான். பத்ரிகாசிரமத்துக்கு போனோம்னா சௌரியமா விஷயங்களை துறந்த மனதுடையவர்களா நாமளே ஆயிடுறோம். ஏன்னா அங்க விஷயங்களே கிடையாது. வெளியில இங்கே நாம வெளியில இறங்கினா பாட்டு வரும், அங்க போனா ஒரு பாட்டும் வராது, கரண்டே இருக்காது. இங்க வெளியில இறங்கினா நிறைய ஹோட்டல் இருக்கு, அங்க ஒரு ஹோட்டலும் கிடையாது. பெருமாள் சன்னதியில பிரசாதம். இல்லைன்னா நாம யாரையாவது தடிக்கை பண்றவரை கூட்டிட்டு போய் பண்ண சொன்னாதான் உண்டு. அப்படின்னா அங்கேயே இருந்து பகவானை சிந்தித்து கொண்டு இருந்தோம்னா விஷயங்களை துறந்த மனதுடையவர். இங்க இருக்கிற ஒரு 2 மணி நேரம் நமக்கு பகவத் விஷய சிந்தனைங்கிறது ஏற்படுறது. ஆனா அந்த 2 மணி நேரம் மட்டும் காணாது. அந்த 2 மணி நேரம் 20 மணி நேரம் ஆகணும். 20 மணி நேரம் 24 மணி நேரம் ஆகணும். 24 மணி நேரமும் சதா பகவத் அனுபவத்திலேயே நாம ஈடுபட்டு இருக்க வேண்டும். பகவான் அப்படி இருந்து காட்டினான். எதுக்காக பகவான் மனிதனாக அவதரிக்கிறான் அப்படின்னா, நாம எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை, அதனால அவன் அவதரித்து காட்டுகிறான். சிஷ்யனாய் அவதரித்தது சிஷ்யன் இருக்க விருப்பு நாட்டார் அறியாமையாலே அத்தை அறிவிக்கைக்காக. பகவானே சிஷ்யனாக இருக்கிறான். ஏன் சிஷ்யனா இருக்கணும்? ஆச்சாரியனா இருந்தா போதுமே. ஏன் சிஷ்யனா பகவான் அவதாரம் பண்றான்னா, சிஷ்யர்களாக நாம எப்படி இருக்கணுங்கிறத நாம தெரிஞ்சுக்கல, அதனால அவன் சிஷ்யனாக இருந்து அனுஷ்டித்து காட்டினான். ஓ, அதை பார்த்து ஓ சிஷ்யன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நாம தெரிஞ்சுப்போம் இல்லையா? அப்ப நமக்கு தெரிய வைக்கணுங்கிறதுக்காக, புரிய வைக்கணுங்கிறதுக்காக பகவான் சிஷ்யனாக இருந்தான். மமுட்சுப்படியில பிள்ளை லோகாச்சாரியர் காரணம் காட்டுறார். சிஷ்யன் இருக்கும் இருப்பு நாட்டார் அறியாமையாலே அத்தை அறிவிக்கைக்காக. ஒரு சிஷ்யன்கிறவன் என்ன லட்சணத்தோட இருக்கணுங்கிறத பகவான் அனுஷ்டித்து காட்டினான். அதை பார்த்த உடனே ஓ சிஷ்யர்கள்னா இப்படித்தான் இருக்கணும்னு நாம தெரிஞ்சுப்போம். அதனால நிவிருத்தாத்மா, விஷயங்களை துறந்த மனதுடையவர். தத்திர நிவிருத்தி தர்ம ஆச்சாரியோ நரநாராயணாதி, நிவிருத்தி தர்மத்தை உபதேசிக்கவும் வைராக்கியத்தை அனுஷ்டானத்தினால் வெளிப்படுத்தவும் நரநாராயண அவதாரம் எடுத்தவர்.
கூரத்தாழ்வான் அவருடைய சரித்திரம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெரிய செல்வந்தர். ஓரொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு ததியாராதனம் செய்வார். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் பார்த்து தன்னுடைய செல்வம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ராமானுஜருடைய திருவடியை அடையணும்னு செல்லுகிறார். அப்ப கூரத்தாழ்வானுடைய பத்தினிக்கு ஆண்டாள்னு பெயர். அந்த ஆண்டாள் ஒரே ஒரு தங்க கிண்ணி, ஒரு பேசின் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்தாளாம். ரெண்டு பேரும் ராமானுஜரை அடையணுங்கிறதுக்காக வருகிறார்கள். வெகு தூரம் வருகிறார்கள். இவளால நடக்க முடியல, ஒரு மரத்தடியில ஒதுங்கினார்கள். அப்ப அவ பார்த்து, இங்க திருடர்களால பயம் இருக்குமோ அப்படின்னு கேட்டாளாம். கூரத்தாழ்வான் பார்த்து, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்கும். நாம ஏதோ கையிலையும் கழுத்துலையும் நாம ஒரு 40 பவுன் 50 பவுன் போட்டிருந்தோம்னா அப்ப நாம பயப்படலாம், திருடர்களால பயம் இருக்குமோன்னு. ஒண்ணுமே இல்லைன்னா எதுக்கு திருடர்களை பார்த்து பயப்பட போறோம்? கூரத்தாழ்வான் தன்னுடைய பத்னியை பார்த்து கேட்கிறார். உடனே அவ பார்த்து, இல்ல, இது வரைக்கும் இன்னி வரைக்கும் தேவரீர் பெரிய செல்வந்தர், நாளையிலிருந்து சாப்பிடுறதுக்கு கூட உமக்கு பாத்திரம் இல்லாம போயிடுமே, மர ஓட்டுல தானே சாப்பிடணும், அதனால நீ சாப்பிடுறதுக்கு மட்டும் ஒரே ஒரு தங்க கிண்ணிய கொண்டு வந்தேன்னு சொல்றார். உடனே கூரத்தாழ்வான் அதை கொடு அப்படின்னு வாங்கினார். வாங்கி அதை எடுத்து அப்படியே தூர விட்டு எறிந்தார். பொன்வட்டில் பறித்தெறிந்த புகழுடையோன் வாழியே அப்படின்னு கூரத்தாழ்வானை பத்தி சொல்றோம். அவ்வளவு வைராக்கியம், அவ்வளவு வைராக்கியம். இந்த செல்வம் அப்படிங்கிறது நிலையற்றது. இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையுமே நிலையற்றது. 25 வயசுல பட்டு புடவை நன்னா இருக்கும். 70 வயசுல அந்த புடவையை நாம உடுத்திக்கணும்னு ஆசைப்படுவோமான்னா கிடையாது. 35 வயசுல நிறைய நகை போட்டுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். 60 வயசுல அந்த எண்ணம் இருக்குமான்னா இருக்காது. இந்த உலகத்துல இருப்பது அத்தனையுமே நிலையற்றது. அதனால வைராக்கியம் அப்படிங்கிறது உண்டாக வேண்டும். அந்த வைராக்கியத்தை உபதேசம் பண்ணினவர் நாராயணன். நரனுக்கு உபதேசம் பண்ணினார். நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்தை தெரிவிக்கிறார். நரநாராயணனாய் உலகத்து அறநூல் சிங்காமை விரித்தவன் அப்படின்னு பாசுரம். அதனால இதே அர்த்தத்தை திருவாய்மொழி, திருமொழி முதலான திவ்ய பிரபந்தங்களிலேயும் ஆழ்வார்கள் காட்டியிருக்கிறார்கள். 454. சர்வஜ்ஞா. சர்வஜ்ஞா, சர்வஜன் அப்படின்னா அனைத்தையும் அறிந்தவன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல சர்வஜன் அப்படின்னா எல்லாமாக தன்னை அறிந்தவன் அப்படின்னு அர்த்தம்.
நம் அனைவரை பற்றியும் பகவான் தெரிந்து வைத்திருக்கிறான். சர்வஜ்ஞா, சர்வஜ்ஞா அப்படிங்கிற சப்தமே 3-4 இடத்துல வர்றது. இந்த இடத்துல சர்வஜ்ஞா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாமாக தன்னை அறிந்தவன் அப்படின்னு அர்த்தம். தான் தான் எல்லாருக்கும் அந்தராத்மாவாக இருப்பவன் அறிந்து வைத்திருக்கிறான். அதனால பகவானுக்கு சர்வஜன் அப்படின்னு பேர். தன்னுடைய பெருமையை தானே அறிந்து வைத்திருக்கிறானாம் பகவான். மற்றவர்களுடைய பெருமை நமக்கு தெரியும், நம்முடைய பெருமையை நமக்கு தெரியுமா? நமக்கு பெருமையே கிடையாது. இருக்குதுன்னு வச்சுப்போம். அப்படி இருக்குன்னா அந்த பெருமையை அறிந்தா தானே நாம மேல நல்ல காரியங்களை செய்ய முடியும். பகவான் அனைவருக்கும் அந்தராத்மா அப்படிங்கிறத அவன் அறிந்து வைத்திருக்கிறான். அதனால சர்வஜ்ஞா, எல்லாமாக தன்னை அறிந்தவன். சர்வாத்மனா ஆத்மானம் ஜானாதீதி சர்வஜ்ஞா, தானே சர்வாந்தராத்மா. எல்லாருடைய மனதிற்குள்ளேயும் பகவான் இருக்கிறான், எல்லாருடைய ஆத்மாவுக்குள்ளேயும் பகவான் இருக்கிறான். உள்ள அவன் இருக்கிறபடினாலதான் நம்மால நிக்க முடியறது, நடக்க முடியாது. இல்லைன்னா நம்மால நிக்க முடியாது, நடக்க முடியாது. நின்றனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர், நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர். நம்மால நிக்க முடியறது, நடக்க முடியறது உள்ள அவன் இருக்கிறபடினால. நிக்க முடியல, நடக்க முடியல, 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறான். ஏன்னா உள்ள அவன் இல்லாதபடினால. உள்ள ஆத்மாங்கிறது இல்லை. இந்த உடலை இயக்குவதற்கு ஆத்மாங்கிறது இருந்தா தான் இந்த உடல் இயங்கும். அந்த ஆத்மா இயங்குறதுக்கு பரமாத்மா உள்ள இருந்தா தான் இயங்கும். அதனால உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்குள்ளேயும் அவன் இருக்கிறான். அதை அவன் அறிந்து வைத்திருக்கிறான். அதனால சர்வஜ்ஞா அப்படின்னு பேர். நிறைந்த ஞான துருமூர்த்தின்னு ஆழ்வார் பாசுரம் 455. ஞானமுத்தமம், ஞானமுத்தமம் அப்படின்னா மேலான ஞானமாக இருப்பவன், மேலான ஞானமாய் இருப்பவன். நாம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், அதனுடைய முடிவு எங்க போய் முடியும்? விஷ்ணு ஸஹஸ்ரநாமத்தை தெரிஞ்சுக்கிறோம். எதுக்காக? ஒரு ஒரு நாளும் விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணணும். பெரியாழ்வார் திருமொழியை தெரிஞ்சுக்கணும். எதுக்காக? ஒரு ஒரு நாளும் பகவான் சன்னதியில பெரியாழ்வார் திருமொழியை நாம சொல்லணும். திருப்பாவை தெரிஞ்சுக்கிறோம். எதுக்காக? திருப்பாவை சொல்லணும். பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ஒரு நாளும் ஒரு அத்தியாயமாவது பாராயணம் பண்ணணும். அப்ப எதை தெரிஞ்சுட்டாலும் அந்த ஞானம் எல்லாம் கடைசியில எங்க போய் சேர்றது? பகவானிடத்துல சென்று சேருகிறது. அதனால மேலான ஞானமாக இருப்பவன்.
ஞாயத்தே அஸ்மின் சர்வ பரோ வைஷ்ணவ தர்ம இதி ஞானமுத்தமம். எல்லாவற்றிலேயும் சிறந்ததான வைஷ்ணவ தர்மத்தை யாவரும் தெரிந்து கொள்ள காரணமாய் இருப்பவன். வெகு அற்புதமா தெரிவிக்கிறார். பாஞ்சராத்திர ஆகமம், அந்த ஆகமத்துல வைஷ்ணவ தர்மம்னு ஒரு பகுதி வர்றது. அந்த வைஷ்ணவ தர்மத்தை பகவானே உபதேசம் பண்ணி இருக்கிறான். அதனால அந்த ஞானம் உண்டாகுவதற்கு காரணமாக இருப்பவன் அப்படின்னு ஞானமுத்தமம் அப்படின்னு காட்டுகிறார். வைஷ்ணவ தர்மம். ஒரு வைஷ்ணவன் அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஒரு வைஷ்ணவன் அவனுடைய தர்மம் என்ன? தர்மம்னா அவன் எப்படி இருக்கணும், எது எது அவன்கிட்ட இருக்கணும், அவன்கிட்ட பொருந்தி இருக்கணும் அப்படிங்கிறது காட்டக்கூடியது வைஷ்ணவ தர்மம். ஏ கண்டலக்ன துளசி நளினாட்ச மாலாக, ஏ பாகுமூல பரிச்சின்னத சங்க சக்கராக, ஏவா லலாட்டபலகே ரசதூர்த்வ புன்றாக, தே வைஷ்ணவாக புவனம் ஆசு பவித்ரயந்தி. ஏ கண்டலக்ன, கண்டலக்ன அப்படின்னா இந்த கழுத்து, அந்த கழுத்தினுடைய முடிவுல துளசி நளினாட்ச மாலா, துளசி மாலையை அணிந்து கொண்டு இருக்கணும். நளினாட்ச மாலா, நளினம்னா தாமரை, தாமரையினுடைய மாலை அணிந்து கொண்டிருக்க வேண்டும். துளசி மாலை, அதுக்கப்புறம் தாமரை மணி மாலை, தாமரை மாலை இல்லை, தாமரை மணி மாலை. அப்படி இருந்தா அது வைஷ்ணவன் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். வெளி அடையாளமும் இருக்கு, உள்ளடையாளமும் இருக்கு. வெளி அடையாளத்தை மட்டும் இருந்தா காணாது, உள்ளடையாளம் வேணும். உள்ளடையாளம் மட்டும் இருந்தா அதுவும் காணாது, வெளி அடையாளமும் வேணும். அப்ப ரெண்டுமே வேணும். தீயர் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றொன்று நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம். ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்ததுன்னா ஐயோ என்று இறங்குபவனே வைஷ்ணவன். ஆச்சாரியனிடத்துல அடிபணிந்துதான் அர்த்தங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தையேவச்ச கர்மணி.